பரிசுத்த வேதாகமா? என்ன இது? ஆ? எப்படி இங்க இது வீட்டில்?
தெரியலங்க.
ரமேஷ், ரமேஷ் வாங்க.
இந்த வரேன்ப்பா. என்னப்பா?
என்னடா இது? ஆ?
ம், பைபிள்பா.
பைபிள்னா?
பா, இயேசுதான் உண்மையான தெய்வம்னு சொல்லி என் ஃப்ரெண்டு மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன்ப்பா. அவர் தான் இந்த உலகத்தை எல்லாத்தையும் படைச்சவர், நம்மளை படைச்சவர். சாத்தான் வந்து இந்த உலகத்தோட மக்களை மதம்ன்ற பேரில் கண்ணை கட்டி வச்சிருக்கான்ப்பா. ஆனால் கடவுள் ஒருத்தர் தான்ப்பா, அவர் இயேசுதான்ப்பா.
இந்த நிப்பாட்டு நிப்பாட்டு, என்ன ஓவரா பேசிக்கிட்டு இருக்க? ஆ? தோலுக்கு மேலே வளர்ந்துட்டா என்ன வேணாலும் பேசுவியா? உன்னைய வெளியே அனுப்பி படிக்க வச்சு தப்பா போச்சு. ம், இப்படியே விட்டா சர்ச்சுக்கு போறேன் சன்னியாசம் போறேன்னு போய் தொலைஞ்சிருவேன். ம், ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறேன்னு சொல்றது இதானா? ஆ?
ஏங்க, முதல்ல ஞாயிற்றுக்கிழமை ஆனதும் பையனை ஒழுங்கா வீட்டில் இருக்க சொல்லுங்க. இந்த பையனால நமக்கு எப்ப பார்த்தாலும் கேவலம் தாங்க. போன வாரம் பாருங்க, இதே தொல்லை தாங்க. இந்த பக்கத்து வீட்டு பையங்களை கூட்டி உட்கார வச்சுட்டு இந்த பைபிளை பத்தியே பேசிட்டு நம்ம மானத்தை எடுக்கிறாங்க நம்ம பையன்.
முதல்ல இதை கிழிச்சு நெருப்புல போடு.
பாப்பா வேணாம்ப்பா, வேணாம்ப்பா, பாப்பா.
ஐயா, உம்மை விட்டு எங்கே போவே?
உன் பையன் ரமேஷ் எங்க?
அதை ஏன்பா கேட்குற? இப்போல்லாம் வர வர சொன்ன பேச்சை கேட்கறதில்ல அவன். பைபிள் சர்ச்சின்னு ஒரே தீவிரமாயிட்டான். நானும் என் மனைவியும் சொல்லி பார்த்தோம், கேட்கல. அடிச்சு பற்றி விட்டேன்ப்பா.
என் பையன் ஒரு நாளும் என் பேச்சை கேட்டதே இல்லை. ஆனால் என்னைக்கு ரமேஷோட எப்போ சேர்ந்தானோ அப்போதிலிருந்து நான் சொன்னதெல்லாம் கேட்குறான். இப்போதான் தெரியுது அவன் சர்ச்சுக்கு போயிட்டு இருக்கான்னு. வீட்டை விட்டு துரத்துற அளவுக்கு அப்படி என்னப்பா அவன் தப்பு செஞ்சுட்டான்?
நான் தான் அவசரப்பட்டுட்டேன்.
மோட்சம் போகும் வழி உம்மிடம் தானே உள்ளதையா, நானும் மோட்சம் போகும் வழி உம்மிடம் தானே உள்ளதையா. அந்த ஜீவனை பெறத்தான் உந்தன் ஜீவன் தந்தீரே ஐயா, உம்மை விட்டு எங்கே போவே என் இயேசையா, அன்பை விட்டு எங்கே போவே? மோட்சம் போகும் வழி உம்மிடம் தானே உள்ளதையா, நானும் மோட்சம் போகும் வழி உம்மிடம் தானே உள்ளதையா. அந்த ஜீவனை பெறத்தான் உந்தன் ஜீவன் தந்தீரே ஐயா, உம்மை விட்டு எங்கே போவே என் இயேசையா, அன்பை விட்டு எங்கே போவே?